ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குடல் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து குடலை வந்து ஒரு நாலஞ்சு டைம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து குக்கரில் வந்து எல்லாத்தையும் உள்ளே வச்சு உள்ளே குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து உள்ளே அள்ளி போட்டு கொஞ்சம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு கூட ஒரு ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை சேர்த்துக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த குடல் வாசம் வராது, குழம்பு வந்து சூப்பராக மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து கூட ரெண்டு பட்டை போட்டு இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு சோம்பு, கொஞ்சம் சோம்புமே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேங்காய் ஒரு மூடி வந்து தேங்காய் கூட கொஞ்சம் கசகசா சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கலாம். அதை ஆறட்டுங்க. அதுக்குள்ளே இன்னொரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வாசத்துக்காக பிரிஞ்சி இலை, கொஞ்சம் வாசனை பொருள் வந்து பட்டை கிராம்பில் ஒரு ரெண்டு ரெண்டு சேர்த்து பெரிய வெங்காயம் வந்து பெரிய சைஸில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நல்லா நீள நீளமாக வெட்டி போட்டுக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு வெட்டி போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூட வந்து ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற குடல் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு கூட வந்து நமக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்க்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஒரு ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிறத மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் அதை வந்து கழுவி ஊற்றி தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா திக்காக வரும். அதனால் கொஞ்சம் கூட கழுவி தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை புதினா சேர்த்து நல்லா மூடி போட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சம் கடைசியாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக இந்த பச்சை கருவேப்பிலத்தில் புதினா சேர்க்கும்போது வாசம் வந்து சூப்பராக இருக்குங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம வந்து குழம்பு நீக்கி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு திக்காக சூப்பராக வந்துருச்சு. இது இட்லிக்கு சா சாப்பாட்டுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக பக்காவாக வருங்க. Okay friends.